பழைய புராணங்களிலிருந்து நமக்கு வரக்கூடிய உபதேசங்கள் என்ன? தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாரக மந்திரம்னா என்ன? பழைய இதிகாச கதைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சில தத்துவங்களை தாரக மந்திரம், அதாவது என்னாலும் அழியாத ஒரு உபதேசங்கள், அதுதான் தாரக மந்திரம், நிலையாக இருக்கும். அவர்கள் வீரர்கள் என்றால் பெண்ணின் மூக்கை அறுப்பார்களா அப்படின்னு சிந்திச்சிருக்கான். ஏன்னா சூர்பனையோட மூக்கை லட்சுமணர் அறுத்துட்டாரு. அப்போது வீரர்னா ஏன் ஒரு பெண்ணோட மூக்கை அறுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறான். அதனால தான் சூர்பனகிட்ட வந்து அவர்களிடத்தில் நீ செய்த குற்றம் என்ன அப்படின்னு கேட்குறான். ராமன் வதம் பண்ணுறதையோ, ராமனுடைய பலத்தை என்ன, நாம் இப்படி என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கோம், நாம் இப்படி ஒரு செயல் செய்யலாமா, அதெல்லாம் மறந்துடுறான். அப்போது சிவபெருமான் மீதே அம்பு எய்தனாகிய காமனின் அம்பு யாரை தாக்கிடுது? ராவணனை. அப்போ என்ன பண்ணுறான்? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. பொதுவாக என்னுடைய சேனலில் மார்க்கெட்டிங், சேல்ஸ், பிஸ்னஸ், என்டர்பிரினர்ஸ்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். எப்போதுமே ஒரு சேனலுக்கு வந்து பல்வேறு தரப்பட்ட வாசகர்கள் இருப்பாங்க. சிலருக்கு புராணம் பிடிக்கும், சிலருக்கு இது மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் சேல்ஸ் மாதிரி ஒரு எக்கனாமி சம்மந்தப்பட்ட இது பிடிக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு சிலருக்கு பழைய புராணங்களிலிருந்து நமக்கு வரக்கூடிய உபதேசங்கள் என்ன? தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாரக மந்திரம்னா என்ன? பழைய இதிகாச கதைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சில தத்துவங்களை தாரக மந்திரம், அதாவது என்னாலும் அழியாத ஒரு உபதேசங்கள், அதுதான் தாரக மந்திரம், நிலையாக இருக்கும். அந்த தாரக மந்திரங்களில் ஒன்று இப்போ நான் இந்த காணொலியில் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த ராமன் வதம் செஞ்சார் இல்லையா, சீதையை இது பண்ணுற ராவண வதம்னு ஒன்று இருக்குது. ஒரு நாளிகைக்கு உள்ள ராமன் வந்து கரண் தூஷன் முதலான 14,000 வீரர்களை கொன்று குவித்தான் அப்படிங்கிற செய்தியை அகம்பனும் சூர்பனகையும் சொல்லி ராவணன் ஒரு கணம் சினம் கொண்டான். இதுதான் இந்த கான்செப்ட். சரி, இந்த ராவணன் வந்து ஒரு மாபெரும் வீரன். ராவணன் வந்து சாதாரண இல்லை, சிவன்கிட்ட வரம் வாங்கிட்டு வந்தவன், மாவீரன் அவன். அவனிடத்துல வந்து இன்னொரு வீரனை பற்றி புகழ்ந்து சொன்னால் அவன் எப்படி கேட்டுட்டு இருப்பான்? அதனால் அவன் என்ன கேட்குறான், அவர்கள் வீரர்கள் என்றால் பெண்ணின் மூக்கை அறுப்பார்களா அப்படின்னு சிந்திச்சிருக்கான். ஏன்னா சூர்பனையோட மூக்கை அவர் லட்சுமணர் அறுத்துட்டாரு. அப்போது வீரர்னா ஏன் ஒரு பெண்ணோட மூக்கை அறுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறான். அதனால தான் சூர்பனகிட்ட வந்து அவர்களிடத்தில் நீ செய்த குற்றம் என்ன அப்படின்னு கேட்குறான். நல்லா பாருங்க, அவர்கள் ஏன் உன்னை தாக்குனாங்கன்னு அவர் கேட்கல, ராவணன் கேட்கல. சூர்ப்பனகை பார்த்து நீ அவங்ககிட்ட என்ன தப்பு பண்ணேன்னு கேட்குறாரு. அவர்கள் ஏன் உன்னை தாக்குனாருன்னு கேட்கல இல்லையா? அப்படி ஏன்னா நீ செய்த குற்றம்னு ஏன் கேட்குறேன்னா, சூர்ப்பனகை ஏதோ பிழை செஞ்சு அதுக்கு தண்டனையாக தான் அவங்க இதை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்திருக்காங்க. இது வந்து சூர்ப்பனகை கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா தங்கச்சி நம்ம மூக்க அறுத்திருக்கேன்னு சொல்கிறோம், இவன் கோவப்படாமல் நீ என்ன தப்பு பண்ணேன்னு கேட்குறானே. அப்போ ராவணனுக்கு என்னென்னா 1000 மறைபொருள் உணர்ந்து அறிவு அமைந்தவன் அப்படின்னு அந்த ராமாயணத்தில் போற்றப்படுது. மறைபொருள், ஸோ இன்டைரக்ட் மீனிங்ஸ். சிலர் சொல்லும் பொழுது இன்டைரக்ட் மீனிங்ஸ் வந்து வேற எங்கேயோ ஒளிஞ்சிருக்கும். ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒரு செய்தியில், ஒரு உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க ஒரு செய்தி சொல்லும் போது அதுக்கு மறைபொருள்னு ஒன்று இருக்கும். இன்டைரக்டாக சில பொருள் அதை மறைச்சு தான் சிலர் சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு இப்படி சொன்னால் தான் இப்படி வேலை நடக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அந்த மாதிரி சூர்ப்பனகை சொன்ன உடனே ராவணன் வந்து மறைபொருள் அறிந்து மறைபொருள் உணர்ந்த அறிவு கொண்டவன் அப்படிங்கிறனால தான் அந்த கேள்வி கேட்டிருக்கான், நீ என்ன தப்பு பண்ணின அப்படின்னு. இந்த கேள்வி சூர்பனகைக்கு ஒரு கொஞ்சம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அப்போ என்ன பண்ணுறாப்புல, இவனை இப்படியே சொன்னோம்னா நம்ம மேலே இது வந்துடும், ராவணனை வந்து வேறு மாதிரி நான் இப்படி பேசினேன், அது என்ன பேசினான்றது இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த அவர் சூர்பனகையின் மூக்கு ஏன் அறுபட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐயா நெல்லைக்கண்ணன் ஐயா சொன்ன ஒரு இதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போது ராவணன் ஏன் அந்த இதை சூர்பனகிட்ட இப்படி கேட்குறான், நீ என்ன பிழை பண்ண அப்படின்ன உடனே இதுதான் ட்விஸ்ட் ஆகுது அந்த கதையில். இந்த ராமாயணத்தில் ட்விஸ்ட் வருது. சீதை ஏன் கடத்தப்பட வேண்டிய சூழலுக்கு, சீதையை கடத்த வேண்டிய சூழலுக்கு இந்த ராவணன் ஏன் உள்ளாகிறான்னா, இந்த சூர்பனகை சொல்லும்பொழுது நான் என்ன பேசினேன் என்ன பண்ண தப்பு பண்ணேன்லாம் சொல்லலை. நான் என்ன பண்ணிடுறேன், இல்லை அங்கே வந்து ஒரு பெண் இருந்தால் சீதையை சொல்கிறான், கொடி போன்ற மென்மையுடைய அப்பேரழகின் பாதம் தீண்ட இந்த பார் பாக்கியம் செய்தது, அவள் பேர் சீதை அப்படின்னு தொடங்கி சீதையை குறித்து வர்ணிக்க ஆரம்பிக்கிறாப்புல. என்ன சொல்கிறாப்புல, அன்னாள் இது ஒரு பெண்ணால் வந்த பெரும் பிழை, என்னால் வந்த பிழை அல்ல அப்படின்னு. என்ன பெண்ணா, எந்த பெண்ணால் வந்த பிணை அப்படின்னு அந்த பெண்ணை பற்றி யார், சீதையை பற்றி சூர்ப்பனகை வந்து புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறார். கொடி போன்ற மென்மையுடைய அப்பேரழகின் பாதம் தீண்ட இந்த உலகம் என்ன பாக்கியம் செய்தது, அவள் பேர் சீதை அப்படின்னு தொடங்கி அதை வர்ணிக்க தொடங்குகிறார். இதை வந்து கம்பர் ஒரு 13 பாடல்களை விவரிக்கிறார். அதாவது சூர்ப்பனகை சீதையை வர்ணித்த அழகை வர்ணித்த ஒரு இடத்த 13 பாடல்களை விவரிக்கிறார். இந்த சூர்ப்பனகை சொல்வதை கேட்டு தான் ராவணன் வந்து தன்னிலை இழக்கிறான். தன்னிலை இழக்கிறான்னா என்ன, இதுதான் அப்படிப்பட்ட ஒரு பேரழகி அப்படின்னு அவர்கிட்ட சொல்லும் பொழுது இவனுக்கு என்ன இது வருது, தன்னை மறக்கிறான். இப்படி ஒரு இதா அந்த அந்த அப்படிப்பட்ட பேரழியான சீதையை உனக்காக கவர்ந்து வர முனைந்த போதுதான் அந்த ராமனின் தம்பி இலக்குவன் என் மூக்கினை அறிந்து விட்டான். நல்லா புரிஞ்சுக்கங்க. எதனால் மூக்கை அறுத்தாங்கன்னா, நான் அந்த பெண்ணை எங்கள் அண்ணனுக்கு மனைவியாக வரணும்னு நினச்சி நான் கவர்ந்து வர நினச்சேன். ஆனால் அதை பார்த்து தான் அந்த தம்பி இல்லை, ராமனோட தம்பி இலக்குவனை மூக்கை அறுத்துட்டான். ராவணா, நான் பட்ட அவமானம் உனக்காக தான் அப்படின்னு சொல்லாமல் சொல்ல போய் தான், சூர்பனா சொல்ல போய் தான் ராவணன் வந்து அதை பாராட்டுற மனநிலையில் அவனுக்கு சகலமும் மறந்து போச்சு. அவன் சகோதரன் கரணையும் கொண்டிருக்காங்க, அவனோட மாண்ட அசுரப்படைகளையும் ராமன் கொண்டிருக்காரு, வதம் பண்ணியிருக்காரு, தங்கையின் மூக்கையும் அறுத்திருக்காரு. இதெல்லாம் அவர் மறந்துட்டார். இந்த சூர்பனகை சொன்ன சூர்பனகை வந்து தந்திரமாக சொல்கிறது, நான் அந்த அப்படி ஒரு அழகான பெண்ணுன்னு வர்ணித்து சொல்லினோடனே இவன் தன்னிலை மறந்து எல்லாத்தையும் மறந்துடுறான். இந்த ராமன் வதம் பண்ணுறதையோ, ராமனுடைய பலத்தை என்ன, நாம் இப்படி என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கோம், நாம் இப்படி ஒரு செயல் செய்யலாமா, அதெல்லாம் மறந்துடுறான். அப்போது சிவபெருமான் மீதே அம்பு எய்தனாகிய காமனின் அம்பு யாரை தாக்கிடுது? ராவணனை. அப்போ என்ன பண்ணுறான்? அந்த மங்கையை மட்டும் மறக்கலை, யாரை? சீதையை மறக்கலை. மறக்காமல் மனம் முழுவதும் அந்த கருத்து சீதை அழகை வந்து இவன் சொல்ல அதிலேயே தான் நாடி நிற்கிறான். அப்போ எப்படியாவது கவரணும்னு திட்டம் தீட்டி மாரிசன் அப்படிங்கிறவருடைய உதவி நாடுறான். மாரிசன் யார்? ராமன் வந்து ராவணனே ஒரு பெரு வீரன், ரெண்டு மாண்டியர்கள் மட்டுமே துணைக்கு இருக்கிற ஒரு பெண்ணை போய் நேரடியாக அவனே போய் கவர்ந்துட்டு வந்துடலாம். ஆனால் அவன் அந்த மாதிரி செய்யலை. காரணம், அவனுக்கு ராமனுடைய வலிமை தெரியும். ஏன்னா ராமன் லட்சுமணன் தான் அங்கே இருக்கிறாங்க. அதனால் கரதூஷணர்கள், அவங்களுடைய கரதூஷணர் வலிமை குறித்து நன்கு தெரியும் ரெண்டு பேருடையது. ராம லட்சுமணன் ரெண்டு பேரில் ஒருவர் மட்டுமே போரிட்டு கரணையும் அவனின் மாபெரும் சேனையை வீழ்த்தியிருக்கிறான்னா அவனுடைய வீரம் எப்படிப்பட்டது ராமன் பண்ணியிருக்காரு. அப்போ இதெல்லாம் அவன் தெரிஞ்சுட்டு தான் மாரிசன்றவரை போய் நாடுறான். இந்த மாரிசன் யாருன்னா, ராமர் 12 வயசு இருக்கும்போது விஸ்வாமித்திரருக்காக காட்டில் போய் தாடகை அப்படிங்கிறவங்களை வதம் செஞ்சு விஸ்வாமித்திரரை டிஸ்டர்ப் பண்ண தாடகைங்கிறவங்களை வதம் பண்ணவர் ராமர் 12 வயசுலேயே விஸ்வாமித்திரருக்காக. அப்போது ராமரோடு போரிட்ட அசுர வீரர்களில் மாரிசனும் ஒருத்தன். அப்போது அந்த 12 வயசில். இப்போ மாரிசன் ராமனோட வீரத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் தோற்று தப்பி ஓடி ஒரு மறைஞ்சிருந்து ஒரு இடத்துல தவம் பண்றி தவ வாழ்க்கையை மேற்கொள்கிறான். அந்த மாரிசனை தேடி தான் அந்த ராவணன் போகிறான். அப்போது இந்த ராமன் இந்த கரதூஷனோட மரணம், இந்த தங்கைக்கு ஏற்பட்ட அவமானம் எல்லாத்தையும் சொல்லி, நீ எனக்கு இந்த சீதையை கவர்ந்து வர்றதுக்கு உதவி பண்ணணும்ப்பான்னு மாரிசன் சொல்கிறான். இந்த ராமன் பேரை கேட்ட உடனே இந்த மாரிசன் கீழே விழுந்துட்டானான். ஏன்னா அவனுக்கு வலிமை தெரியும். 12 வயசுலேயே அவன் அந்த அடி கொடுத்துருக்கான் எனக்கு. இப்போ அவன் வயசு 36 ஆகுது, 38 ஆகுது. இப்போ அவன் வந்து நிறைய வித்தைகள் கற்றிருப்பான், நிறைய பலங்கள் இருக்கும், என்னால் அவனை போய் எப்படி அப்படின்னு அவன் நினச்சாலே பயமாக இருக்குது. இன்னொன்று, அடுத்த ஒரு மனைவியை கவர்ந்து செல்வது இன்னும் பாவம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த புத்திமதி கேட்குற நிலைமையெல்லாம் ராவணன் இல்லை. அப்போ என்ன பண்ணுறான், உடனடியாக நீ வந்து மாயமான உருவம் மாறி நீ போகணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இந்த மாரிசனுக்கு தான் முடிவு தெரிஞ்சு போச்சு. இங்கே மறுத்தா ராவணன் கொன்றுவான். சரி, இவன் சொல்ல கேட்டு அங்கே போனால் ராமன் நம்மளை கொன்றுவான். ஸோ எப்படியோ நமக்கு ஒரு இது முடிவாகி போச்சுன்னு அவனுக்கு தெரிஞ்சு மாயமான மாறுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறான், நாளைக்கு எனக்கு ஏற்பட்ட கதி தான் உனக்கும் வரும்னு சொல்லிட்டு போயிடறான். என்ன கதின்னு சொல்லலை. என்ன அப்போது ராமாயண இந்த மாரிச வதம் அப்படிங்கிறது ஒரு பெரிய எப்போதுமே பக்குவப்பட்டவர்களாக நடந்து, இப்போ இதில் எங்கே ஒரு கான்செப்ட் வருதுன்னா, எப்போதுமே அறிவோடு நடந்து கொள்பவர்கள் சில சமயங்களில் தங்களுடைய புத்தியை இழப்பார்கள். எப்போதுமே அவசரப்படக்கூடியவர்கள் சில சமயங்களில் அறிவுடன் நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு தான் இந்த இடத்த நான் குறிப்பிடுறேன். அப்போது அந்த மாயமான மாறி பர்ணசாலைக்கு வர்ற ராமனும் சீதையும் தங்குற பர்ணசாலைக்கு அந்த மான் வருது. அந்த மானை பார்த்த உடனே என்ன சொல்கிறாரு, எப்போதுமே, ஏன்னா எப்போதுமே பார்த்து செயல்படுறவங்க நிதானமாக இருக்காங்க. ஆனால் நிதானமாக இருக்கக்கூடிய ராமாயணத்தில் ரொம்ப மிகவும் அறிவும் திறனும் முதிர்ந்த பாத்திரங்கள் அப்படின்னா ராமன் சீதை தான். இன்று பட்டாபிஷேகம்னு சொன்ன போதும் ராமனும் சீதையும் மகிழ்ந்துக்கிடவும் இல்லை. சில மணி நேரங்களில் காட்டுக்கு போகணுன்னு ஒரு தீர்ப்பு வரவும் அவங்க வருந்தவும் இல்லை. ரெண்டுமே சமமாக எடுத்துக்கிற ஒரு மனப்பாங்கு உள்ளவங்க. அவ்வளோ அறிவு முதிர்ச்சி பொறுமையும் கொண்ட சீதை இந்த பொன்மான மாயமான பார்த்த உடனே அது வேணும்னு ஆசைப்படுறான். அப்போது சகலமும் சிந்தித்து செயல்படுற ராமரும் இது வேற எதுவுமே கேட்காத மனைவி கேட்கிறாளேன்றதுக்காக மானை பிடித்து தந்தால்தான் என்னன்னு அவர் யோசிக்கிறார். ஆனால் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுற லட்சுமணர் வந்து இந்த கட்டத்தில் அறிவு முதிர்ச்சியோடு நடந்துக்கிறார். அந்த மானை பாருங்க, மற்ற மானெல்லாம் அதை அருகே அது பக்கத்தில் வந்து மோந்து பார்த்துட்டு ஓடி போகுது. அதனால் சாதாரண மான் இல்லை, ஏதோ ராட்சசத்தன்மை அந்த மான்கிட்ட இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா சாதாரண மான்லாம் ஓடுது அதை பார்த்துட்டு, அப்படி அது தெரியலையா, அதுலேருந்து இது ஒரு இதுன்னு தெரியலையா அப்படின்னு. ஆனால் அதை கேட்குற நிலைமையில் ராமன் இல்லை. சீதை நிறைவேற்ற மானை பிடிக்க ஓடுறாரு. மாரிசனும் வனத்துக்குள்ளே வேகமாக ஓடி கொஞ்சம் நேரம் ஆனவுடனே அந்த வானிலை மாறுது. அப்போ மேகக்கூட்டங்கள்லாம் இங்கே அங்கேயும் காற்று சொல்ல நடிக்கணுன்னே இவர் புரிஞ்சுக்கிட்டார் ராமர், இது வந்தது மானில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். ஏதோ தவறான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு லட்சுமணனுக்கும் புரியுது. அப்போது அந்த கட்டத்தில் சீதா லக்ஷ்மணான்னு ராமர் கத்துறாரு, இவங்க பயப்படுறாங்க. இப்போ இந்த இடத்துல எப்போதுமே நிதானமாகவும் அறிவுடனும் நடந்து கொள்பவர்கள் நிதானம் இழந்து போகக்கூடிய தருணம் யாரால் கட்டமைக்கப்பட்டதுன்னு யாருக்கும் தெரியாது. இந்த ராமனும் சீதைக்கும் நடந்த நிலையை சொல்கிறேன். எப்போதுமே யோசித்து செயல்படக்கூடியவங்க அதை இழக்கிறாங்க. எப்போதுமே யோசனை இல்லாமல் செயல்படுறவர் அதை இது பண்ணுறாரு. லட்சுமணர் வந்து அதை குறிப்பிடுறாரு, யோசித்து சொல்கிறாரு. ரைட்டா? இது ஒரு நீதி, மாரல். ராவணன் பாருங்க, அவருடைய தங்கை வந்து மூக்கு அறுபட்டு வந்து நிற்குதுங்கிறத பற்றி அந்த ஆள் யோசிக்கலை. தம்பியும் அசுர படைகளும் பூரா 14, ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே 16 பேர் கொள்றானே, அவன் அதை பற்றியும் யோசிக்கலை. ரைட்டா? அதை யோசிக்க விடாமல் பண்ணது எது? சூர்ப்பனகை சொன்ன வார்த்தைகள். இப்போ நம்ம ஒருவேளை நம்ம மேலே குற்றம் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக அந்த சூர்ப்பனகை சொன்ன ஒரு பொய்யினால் என்ன வந்துச்சு? மாபெரும் கேடு ராமனுக்கும் ராவணனுக்கும் வந்திருக்கு. கேடுன்னு ராமனுக்கும் அந்த தேவையில்லாத வேலை தானே அது, கேடுன்னு அதை சொல்கிறேன். ஸோ ராவணனும் இதெல்லாம் மறந்துட்டு அந்த பக்கம் போயிட்டான். சீதையை பற்றி அழகுல ஒருத்தங்க இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு. ஸோ எப்போ இதெல்லாம் எதனால் கட்டமைக்கப்படுகிறது? நிதானம் இழந்து போன ராவணன், மதியிழந்து செயல்பட்ட ராமன் என்று இந்த ட்விஸ்டெல்லாம் ஏன் வருது? எதனால் கட்டமைக்கப்படுகிறது? எந்த விதியா மதியா என்று ஒரு பெரிய விவாதத்துக்கு இதுக்கு எடுத்து சொல்லலாம். தொடர்ந்து இது போன்ற இதிகாசத்தில் உள்ள கதைகளை கேளுங்கள். அடுத்தடுத்து இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.